சிஹிர், சிஹிர்னா என்ன? சூனியம். சிஹிர் என்ற வார்த்தை அல் குர்ஆனிலையும் ஹதீஸ்களிலும் பல இடங்களில் இடம்பெறுகிறது. சிஹிர் என்றால் சூனியம். சூனியம்னா என்ன? அதை பத்தி ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்? சூனியத்தினால பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா? பாதிப்பு ஏற்படும் என்று நம்புவது அது ஷிர்க்ல வருமா, அது இணை வைப்புல வருமா, அது மூட நம்பிக்கையா? அல்லது பாதிப்பு ஏற்படாது என்று நம்புவதுதான் ஈமானா? எது சரியான நம்பிக்கை? நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒரு விஷயத்தை உண்மைப்படுத்திவிட்டால் ஒரு மூமியினுடைய கடமை அதை உண்மை என்று நம்புவதுதான். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒரு செய்தியை உண்மைப்படுத்திய பிறகு இல்லை அது உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி அதை மறுப்பது, அதுக்கு எதிராக சிந்திப்பது அது குஃபுர். அது ஈமான் கிடையாது, அதுக்கு பேர் குஃபுர், காஃபிர்களுடைய நடைமுறை. இப்ப சூனியம், அதுல பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா? அதை பத்தி குர்ஆன்ல என்ன சொல்லப்படுது? குர்ஆன்ல தெளிவான விளக்கம் சொல்லப்பட்டது. ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி ரெண்டாவது வசனம். அந்த ஆயத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அது ஒரே ஆயத்து தான், நீண்ட ஆயத்து. ஒரு பக்கம் குர்ஆனில் ஒரு பக்கத்தின் அளவுக்கு அது நீண்ட ஆயத்து. ஏன் அவ்வளவு பெருசா அந்த ஆயத்து இருக்குன்னா, அது முழுக்க முழுக்க சிஹ்ரை மட்டும் பேசக்கூடிய, சிஹ்ர் பற்றிய பல்வேறு தகவல்களை சொல்லக்கூடிய ஆயத்து. அந்த ஆயத்துடைய ஆரம்பம் பாருங்க. வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி காலத்தில் ஷைத்தான்கள் ஓதியதை இவர்கள் பின்பற்றினார்கள். அல்லாஹ் மதீனத்து யூதர்களை சொல்றான், இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி காலத்துல ஷைத்தான்கள் ஓதியதை பின்பற்றினார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுங்களை பின்பற்றல. ஆனா யூதர்கள் சொல்லிக்கிடுவாங்க, நாங்க வந்து சுலைமானுடைய வாரிசுகள், சாலமோனுடைய வாரிசுகள் அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுங்களை ஏத்துக்கிடுவாங்க, அவங்களை பின்பற்றுவதா சொல்லுவாங்க. ஆனா இவங்க செய்யற வேலைக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச வேலைக்கும் சம்பந்தம் இருக்கா? மதீனாவுல உள்ள யூதர்கள் சூனியம் செய்யறாங்க, ஆனா அவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுங்களை பின்பற்றுறதா சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துறான், இந்த மதீனத்து யூதர்கள் சுலைமான் நபியை பின்பற்றவில்லை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி காலத்துல ஷைத்தான்கள் ஓதிய சூனியத்தை பின்பற்றுகிறார்கள். ஷைத்தான்கள் ஓதி கொண்டிருந்தார்கள், படித்துக் கொண்டிருந்தார்கள். உமா கஃபர சுலைமான் வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு. சுலைமான் காஃபிராக இருக்கவில்லை, ஷைத்தான்கள் தான் காஃபிர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வை நிராகரித்தார்கள், ஈமானை இழந்து குஃப்ருக்கு போனார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி காலத்துல. அதை இவர்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சுலைமான் அவர்களுக்கும் இந்த சூனியத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று அல்லாஹ் மறுக்கின்றான். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? சூனியத்தை கற்றுக் கொடுப்பது குஃபுர். சுலைமான் அவர்கள் காஃபிராக இருக்கவில்லை என்றால் இந்த சூனியத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கற்றுக் கொடுத்தார்கள் என்று யூதர்கள் நம்புறாங்க. அப்ப அவங்க இதை கற்றுக் கொடுக்கல, இது பாவமான காரியம், இது குஃபுரான காரியம், அவங்க இதை கற்றுக் கொடுக்கல. அவங்களுடைய காலத்துல ஷைத்தான்கள் கற்றுக் கொடுத்தாங்க. ஷைத்தான்கள்ட்ட இருந்து இப்படியே இவங்க கிட்ட வந்துருச்சு, மதீனத்து யூதர்கள்ட்ட வந்துருச்சு.
யுஅல்லிமூன அன்-நாஸ ஸஹர. எதனால அவங்க காஃபிரா போனாங்க ஷைத்தான்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி காலத்துல? ஷைத்தான்கள் காஃபிரா போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, சிஹ்ரை கற்றுக் கொடுத்து அவர்கள் காஃபிரானார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், சிஹ்ரை கற்றுக் கொடுத்து காஃபிரானார்கள். ஒரு மனிதன் ஈமானை இழப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதுல ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, சிஹ்ரை கற்றுக் கொடுப்பதும் குஃபுர், கற்பதும் குஃபுர், கற்றுக் கொடுப்பதும் குஃபுர். அதனாலதான் முஸ்லிம்களாகிய நமக்கு சூனியத்தை பத்தியே தெரியாது. இப்ப நமக்கு யாருக்காவது சூனியம் எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டா தெரியுமா? எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனா அது விஷயத்தை எப்படி நம்பணுங்கிறது தெரியும். நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயம் தெரியும். ஆனா அந்த சூனியம் என்றால் என்ன, அது எப்படி நடக்கிறது, அந்த கூடுதல் அந்த விளக்கங்கள் எல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா அது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை என்ன, எப்படி தொழுவணும்னு கேட்டா சொல்லுவோம், எப்படி நோன்பு வைப்பேன்னு கேட்டா சொல்லுவோம், ஜகாத் எப்படி கொடுக்கறது, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்னன்னு கேட்டா சொல்லுவோம். ஏன்னா அதெல்லாம் நமக்கு தேவையானது. அதை படிப்பது ஈமான், படித்து கொடுப்பதும் ஈமான். ஆனால் சிஹ்ரை படிப்பது குஃபுர், படித்து கொடுப்பதும் குஃபுர். அதை முஸ்லிம்கள் செய்யவே மாட்டாங்க. ஈமான் உள்ளவர்கள் அந்த துறையில ஈடுபட மாட்டாங்க. அப்ப அதுல யார் ஈடுபடுவா? கஃபரு, காஃபிர்கள், ஷைத்தான்கள் அதை கற்றுக் கொடுத்து காஃபிரா போனாங்க. இதை நல்லா விளங்கிக்கோங்க. அப்ப சூனியம் என்பது ஒண்ணு இருக்கு. அது ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா அதை படிச்சு ஏன் காஃபிரா போகணும், அதை கத்துக் கொடுத்து ஏன் காஃபிரா போகணும் அப்படிங்கிற ஒரு கலை, ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இருக்கிறனாலதான் அதை கத்துக் கொடுத்தாலே குஃபுரு, அதை நீ படிச்சாலே குஃபுரு, நீ ஈமான இழந்துருவங்கிற அளவுக்கு மார்க்கத்துல குர்ஆன்ல சொல்லப்படுது. யுஅல்லிமூன அன்-நாஸ ஸஹர வமா உன்சில அலல் மலக்கைன் பிபாபில ஹாரூத் வ மாரூத். பாபிலோனில் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களுக்கு அந்த சிஹ்ர் அருளப்பட்டது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய வார்த்தையை கவனிங்க. ஷைத்தான்கள் படிச்சாங்க. சரி, ஷைத்தான்களுக்கு அந்த சிஹ்ர் எப்படி வந்துச்சுன்னு ஒரு கேள்வி வரும்ல. ஷைத்தான்கள் சூனியத்தை படிச்சு மத்தவங்களுக்கு கத்துக் கொடுத்தாங்க. அல்லாஹ் படிக்காதன்னு சொன்னா, அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்காதன்னு சொன்னா, மீறியும் அதை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஷைத்தான்களுக்கு அந்த சிஹ்ர் எப்படி வந்துச்சு? ஒமா உன்சில அலல் மலக்கைனி பி பாபில ஹாரூத் வ மாரூத். பாபிலோனில் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களுக்கு அது அருளப்பட்டது. அப்ப அந்த சூனியம் என்ற ஒரு விஷயத்தை பாபிலோனில் இருந்த ஹாரூத் மாரூத்துக்கு அது கொடுக்கப்படுது. அல்லாஹ்வே அதை என்ன செய்யறான், கொடுக்கிறான். அல்லாஹ் தான் ஹாரூத் மாரூத் மலக்குகளுக்கு அதை இறக்குகின்றான். எதற்கு அல்லாஹ் மலக்குகளுக்கு இறக்குகின்றான்? ஹார் பாபிலோனில் இருந்த ஹாரூத் மாரூத் என்ற மலக்குகளுக்கு இந்த சிஹ்ரை ஏன் அல்லாஹ் இறக்க வேண்டும்? வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். நாங்கள் சோதனையாக இருக்கின்றோம், இதை படித்து நீங்கள் காஃபிராகி விடாதீர்கள் என்று சொல்லாமல் அவர்கள் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை. இதை படிச்சா நீங்க காஃபிரா போயிருவீங்க, நாங்க சோதனையா இருக்கிறோம், இதை படிச்சா காஃபிரா போயிருவீங்க என்று சொல்லி பரவாயில்லை, எனக்கு ஈமான் முக்கியம் இல்லை, எனக்கு காஃபிரா போனாலும் பரவாயில்லைன்னு யார் வந்தானோ அவர்களுக்குத்தான் அந்த ஹாரூத் மாரூத் இருவரும் கற்றுக் கொடுத்தாங்க. இப்ப ஒரு கேள்வி வரலாம், சிஹ்ர் என்பது ஒரு குஃபுரான காரியம். அதை படிக்கிறது ஈமான பறிச்சிரும், அதை கத்துக் கொடுக்கிறது ஈமான பறிச்சிரும். இதையே அல்லாஹ் ஹாரூத் மாரூத் மலக்குகளுக்கு இறக்கணும், அவங்க ஏன் மக்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும்? அல்லாஹ் இந்த வேலையை செய்வானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அல்லாஹ் செய்வான். ஏன்னா அடியார்களுடைய ஈமானை சோதித்து பார்த்து தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்முடைய ஈமானை சோதிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி காட்டுவான். பல்வேறு நிகழ்வுகள் நடக்கும் நம்ம ஈமானை சோதிப்பதற்காக. நீங்க நல்லா பாருங்க, இந்த குறிகாரன் இருக்கான்ல, அவன் பொய் சொல்றான், மறைவான ஞானம் தனக்கு இருக்குன்னு சொல்றான். ஆனா அவன் சொல்லக்கூடியது எல்லாமே பொய்யாகுமா? ஒன்று ரெண்டு விஷயங்கள் உண்மையாகுமா? ஒன்று ரெண்டு விஷயங்கள் உண்மையாகும். அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா ஒன்று ரெண்டு விஷயங்கள் உண்மையாகுது இல்லையா? யதார்த்தமா அவனுக்கே தெரியாது, ஆனா நடந்துருது. மக்கள் இந்த அந்த ஒன்னு ரெண்டு விஷயத்துலதான் ஈமான இழக்கிறாங்க. உண்மையா இல்லையா? ஏங்க குறியாரன்ட்ட போய் கேட்கறீங்க கேட்டா, ஆமா அவன் அன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னா அது நடந்துருச்சு. அந்த ஒரு விஷயத்தினாலதான் அவன் சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது பொய்யை நம்புறாங்க. சரி, இந்த ஒண்ணு நடக்குதுல, ஒன்று ரெண்டு விஷயம், இது எப்படி நடக்குது? அல்லாஹ் ஜின்கள் மூலம் ஒட்டு கேட்டு, ஜின்கள் இருக்காங்களே அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒட்டு கேட்கிறாங்க. வானுலகத்தில் மலக்குமார்கள் பேசப்படுகின்ற விஷயங்களை ஜின்கள் ஒட்டு கேட்டு, எல்லா விஷயத்தையும் கேட்க முடியாது. ஒட்டு கேட்ட விஷயங்கள் அவ்வூட்டை வந்து சொல்ல முடியாது. ஒன்றெண்டு விஷயங்களை ஒட்டு கேட்க முடியும். அல்ல வானுலகத்துல ஒன்றெண்டு விஷயங்களை ஜின்களால் ஒட்டு கேட்க முடியும்னு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மத்ததை பெரும்பாலும் கேட்க முடியாது. லா யஸ்ஸம்மஊன இலல் மலஇல் அலா, அந்த மலக்குமார்களுடைய சபையில் இவர்கள் ஒட்டு கேட்க முடியாது. இல்லாமன் ஹதிஃபல் ஹத்ஃபா, ஒன்றெண்டு விஷயங்களை ஒட்டு கேட்பவனை தவிர. அப்ப ஒன்றெண்டு விஷயங்களை ஒட்டு கேட்கிற மாதிரி அல்லாஹ் வச்சிருக்கான். தொண்ணூத்தி எட்டு விஷயங்களை கேட்க முடியாம தடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு ஒன்றெண்டு விஷயங்களையும் கேட்க விடாம தடுக்க முடியாதா? அல்லாஹ் நினைச்சா நூறு விஷயத்தை ஒட்டு கேட்க, எந்த விஷயத்தை ஒட்டு கேட்க முடியாது என்று ஒரே ரீதியா தடுத்திருக்க முடியுமே ரப்புல் ஆலமீன். ஆனால் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறார்? ஒன்று ரெண்டு விஷயங்களை ஒட்டு கேட்கிற மாதிரி வச்சிருக்கான். எதுக்கு? அந்த ஜின்கள் அந்த ரெண்டு விஷயத்தை கேட்டுட்டு போய் அதை குறிகாரன்ட்ட அவன் காதுல போட்டு அவன் அந்த தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு பொய்யோட இந்த ரெண்டையும் விடுவான். மக்கள் இந்த ரெண்டை வச்சு அவன் சொல்லக்கூடிய பொய்களை பூரா நம்புவாங்க. இப்ப ஏன் அல்லாஹ் அப்படி செய்யறான்னா அடியார்களை சோதிக்கிறான். குறிகாரர்கள் சொல்லக்கூடிய நூறுமே பொய்யா இருந்தா எல்லாமே எல்லாருமே அவன் பொய்யை நம்பிடுவாங்க. ஆனா அந்த ஒன்று ரெண்டு விஷயங்கள் உண்மையா நடக்கிறனாலதான் நிறைய பேர் ஈமான் இழக்கிறாங்க. ஈமான்ல உறுதியா உள்ளவங்க அவன் சொன்னது ஒண்ணு உண்மையா நடந்தா கூட இது மார்க்கத்துல ஹராம், நீ பொய்யன் தான், நீ சொல்வதெல்லாம் பொய் தான் என்று சொல்லி அவனை விட்டு விலகிடுவாங்க. அடியார்களை சோதிக்கிறதுக்காக சில ஏற்பாடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யறான். நம்ம ஈமான சோதிக்கிறதுக்காக. சாமிரின்னு ஒரு சம்பவம் நடந்துச்சுல, குர்ஆன்ல இருக்குது. சாமிரின்னு ஒருத்தர் இருந்தா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட தௌராத்தை வாங்குறதுக்காண்டி போயிருந்தாங்க. இவன் என்ன பண்ணா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடி மண்ணை எடுக்கிறான். அதை எடுத்து காளைக்கன்றின் மீது, உலோகங்களால் செய்யப்பட்ட காளைக்கன்றின் மீது எரிகின்றான். அங்கிருந்து ஒரு சப்தம் வருகிறது. இதை பார்த்த மக்கள் எல்லாம் இதுதான் நம்முடைய கடவுள் என்று வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப எல்லா மக்களும் வணங்குறாங்கல்ல, ஏன் வணங்குனாங்க? உலோகத்தால் செய்யப்பட்ட அந்த காளைக்கன்றிடமிருந்து சப்தம் வருது.
இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிக்கிறதுக்காக சாமிரியுடைய உள்ளத்துல இந்த எண்ணத்தை ஏற்படுத்துறான். சாமிரி கெட்டவன், அடியார்களை சோதிக்கிறான், இஸ்ரவேலர்களை அல்லாஹ் சோதிக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்துல இவங்க உறுதியா இருக்கிறாங்களா அப்படின்னு பரீட்சை வைக்கிறான். பரீட்சை தானே எல்லாருக்கும், பரீட்சை இல்லாம யாருக்கும் இல்லையே. யாருடைய ஈமானை எல்லாம் சோதிக்காம ஏத்துக்கிற மாட்டானே. இஸ்ரவேலர்கள் அல்லாஹ் சோதனை வைக்கிறான். அந்த சோதனை எப்படி வருது? சாமிரிக்கு உள்ளுணர்வை ஏற்படுத்துறான். நீ அந்த தூதருடைய காலடி மண்ணை எடு, அதை எடுத்து இப்படி ஏறி ஒரு சத்தம் வரும். எல்லாமே அமானுஷ்யமான விஷயங்கள், யதார்த்தமா நடக்கிற விஷயங்கள் கிடையாது. இப்ப யதார்த்தத்துக்கு மாற்றமான நிகழ்வுகள் தான் இது. இது அல்லாவே நடத்தி காட்டினா இவன் தீயவன் சாமிரியின் மூலம். எதுக்கு? இன்னா கது ஃபதன்னா கௌமக்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மூசாவே, நீங்கள் வந்த பிறகு உங்கள் சமூகத்தை நாம் சோதித்தோம். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில யதார்த்தமான நிகழ்வுக்கு மாற்றமான அமானுஷ்யமான சில நிகழ்வுகளை நடத்தி கூட அது தீயவர்களின் மூலமாக அது வெளிப்பட்டு மூமின்களுக்கு அது சோதனையா இருக்கும். இப்ப ஈமான்ல பலவீனமானவங்க அதுல விழுந்துருவாங்க, பலமானவங்க என்ன செய்வாங்க? விழமாட்டாங்க. இப்ப இந்த காளை கன்ற சாமி பேச்சை கேட்டு வணங்கினவங்களும் உண்டு. அதை வணங்காமல் எல்லாம் நம்மளை சோதிக்கிறான். யா கௌமி, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் சமூக மக்களை இன்னமா ஃபுதின்தும் பிஹி, இதன் மூலம் அல்லாஹ் உங்களை சோதிக்கின்றான், பயந்து கொள்ளுங்கள், உங்க ஈமான இழந்துடாதீங்க, கவனமா இருங்க இவனும் சொன்னாங்க. நிறைய பேர் கவனமாகவும் இருந்தாங்க. கியாமத் நாள் நெருக்கத்துல தஜ்ஜால் ஒருத்தன் வருவான். அவன் வந்து என்ன செய்வான்? சில அற்புதங்களை செய்து காட்டுவான், நடக்க இயலாத சில காரியங்களை செய்து காட்டுவான். ஒரு மனிதன் இறந்து போனவரை உயிர்ப்பிப்பான். இது யாருக்காவது முடியுமா? ஆனா அவன் செய்வான். மலைகளுக்கு மலையளவு ரொட்டி துண்டை வச்சிருப்பான், தங்கம் பொக்கிஷங்கள் எல்லாமே அவன் கூட இருக்கும். அவன் கட்டளை போடுவான் பூமிக்கு, அது உடனே செடி முளைக்கும், பசுமையா மாறும். இப்படியெல்லாம் பல்வேறு அற்புதங்களை செய்வான் தஜ்ஜால். ஏன் அல்லாஹ் அவனுக்கு அந்த சக்தியை கொடுத்தான்? அந்த தீயவன் மூலம் அல்லாஹ் இந்த காரியத்தை செய்கிறானே ஏன்? இதெல்லாம் செஞ்சா அவன் என்ன சொல்லுவான்? நான் தான் உங்களுடைய ரப்புன்னு சொல்லுவான். மக்கள் குழம்பி போகும். ஈமான் பலகீனமான ஆட்கள் குழம்பி போய் ஈமான் இழந்துரும். பரவாயில்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஈமான் எனக்கு வேண்டாம், ஒரு சின்ன ஒரு விஷயத்துல தடுமாறி போகக்கூடிய இந்த ஈமான் எனக்கு வேண்டாம், இந்த சோதனையில் யாருடைய ஈமான் உறுதியாக இருக்கிறதோ அவங்களுடைய ஈமான் தான் எனக்கு வேணும். இப்ப அதனால தானே தஜ்ஜாலுடைய குழப்பம் இருக்கு, ஃபித்னா இருக்கு. அந்த ஃபித்னால இருந்து அல்லாஹ் நம்மளை சோதிக்கணும், அதுல இருந்து நம்ம தப்பிக்கணும். இதெல்லாம் நமக்கு மார்க்கத்துல சொல்லப்படுது. இதே மாதிரிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிஹ்ரை அன்றைய காலத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு சோதனையாக வச்சான். நாங்கள் சோதனையாக இருக்கிறோம். இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன், ஹாரூத் மாரூத் சொன்னாங்க, நாங்க சோதனையாக இருக்கிறோம், இதை படித்து நீங்கள் காஃபிரா போகாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த குஃபுரை படிச்சீங்கன்னா நீங்க காஃபிரா போயிருவீங்க. அல்லாஹ் எங்களை அனுப்பி இதை நாங்க கத்துக் கொடுக்கிறோம்னா உங்க ஈமானுக்கு சோதனை, ஈமான் பறி போயிரும். ஈமான் போகணுமா அல்லது உங்களுக்கு இந்த சூனியக்கலை வேணுமா? சூனியக்கலை வேணும்னா ஈமான் போயிரும், ஈமான் வேணும்னா இதை நீ படிக்காத போயிரு இப்படின்னு அவங்க சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய அந்த நடைமுறையை தான் அவங்க வெளிப்படுத்துனாங்க. அப்ப நிறைய பேர் ஈமானுக்கு பயந்து போயிருவாங்க, அதை படிக்காம போயிருவாங்க. ஆனா ஈமான் போனாலும் பரவாயில்லை, எனக்கு இந்த சூனியம் வேணும், இதை நான் படிக்கணும், இதை வச்சு நான் அடுத்தவங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்ய முடியுதான்னு முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு வர்றவன் கூடிய வர்றவன் தான் அவங்ககிட்ட இருந்து அதை படிச்சான். அப்ப இது சி சோதி சோதனைக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு.
யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜி, கணவன் மனைவிக்கிடையே பிரிக்கக்கூடிய ஒன்றை அவ்விருவரிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். பல அடுத்த வார்த்தையில சொல்றான், ஹாரூத் மாரூத்திடமிருந்து அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த சூனியம் என்னவென்றால் கணவன் மனைவிக்கிடையே பிரிக்கக்கூடியது. அந்த சூனியத்தின் மூலம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை ஏற்படுத்தலாம். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வமாஹும் பிதார்ரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் அதனின் மூலம் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்ய முடியாது. இங்கதான் நல்லா கவனிக்கணும். சூனியத்துல பாதி சூனியம் இருக்கான்னு கேட்டா இருக்கு. அது பெரும்பாவமா? ஆமா, அது பெரும்பாவம். அதை படிச்சா கத்துக் கொடுத்தா குஃபுருக்கு போயிருவோம். ஏன் அல்லாஹ் அதை மலக்குகள் மூலம் கொண்டு வந்து இறக்குனான்னு சொன்னா அடியார்களை சோதிக்கிறதுக்காக. சோதனையில தப்பித்தவர்கள் அதை ஈடுபட மாட்டாங்க, அதை படிக்க மாட்டாங்க. சோதனையில் தோற்றவர்கள் அதுல ஈடுபடுவாங்க. அப்ப சூனியத்துல என்ன பாதிப்பு ஏற்படும்? கணவன் மனைவியை பிரிக்க முடியும். சரி, இந்த பாதிப்புகள் எல்லாம் சூனியக்காரன் நினைச்ச நேரத்துல செய்ய முடியுமா? இல்ல. ஒமாஹும் பிதாரீன பிஹி மின் அஹதின், யாருக்கும் எந்த பாதிப்பையும் அவர்கள் ஏற்படுத்த முடியாது. இல்லா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல். இவ்வளவு தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இன்னும் தொடர்கிறது, அந்த ஆயத்து நீளமாக இருக்கிறது, இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்ப இதனாலதான் அதே மாதிரி குர்ஆன்ல இன்னொரு இடத்துல இருக்குது, வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத். முடிச்சுகள்ல ஊதக்கூடியவர்களின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். நிறைய பேர் சுய வியாக்கியானம் கொடுப்பாங்க, முடிச்சுகள்ல ஊதுறதுன்னா அது அது இதுன்னு சொல்லி குர்ஆனுடைய யதார்த்தமான அர்த்தத்தை மாத்துறாங்க. ஆனால் அரபு அறிந்தவர்கள் அன்றைக்கு சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் நடைமுறையில இந்த முடிச்சுகள்ல ஊதக்கூடியவர்கள் என்பவர்கள் யார் என்றால் சூனியக்காரர்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சஹீஹுல் புகாரியில இந்த ஆயத்தையும் மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத்ங்கிற இந்த ஆயத்தையும் சுட்டிக்காட்டி இது வந்து சூனியக்காரர்கள் என்பதை அவங்க தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். ஹதீஸ்கள்லையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது. சில காலம் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹியை அறிவித்து அவர்களுக்கு தெரியப்படுத்தினான். பிறகு அந்த நோய் அவர்களுக்கு குணமாயிருச்சு. இந்த சூனிய பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்காகத்தான் நிவாரணியாக ஃபலக் சூராவையும் அன்னா சூராவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி அருளினான். இது எல்லாமே ஹதீஸ்கள்ல ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லிம்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் என்று சங்கிலி தொடராக இந்த மார்க்கத்தை சரியான முறையில் கற்று வரக்கூடிய இமாம்கள், முஹத்திஸீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள் எல்லாருடைய அகீதா நம்பிக்கை என்னன்னு சொன்னா சூனியம்னு ஒண்ணு இருக்கு, அதுல பாதிப்பு ஏற்படும், அது அல்லாஹ் நாடினால் தான் ஏற்படும். இப்படித்தான் இமாம் புகாரியா இருக்கட்டும், இமாம் ஷவுகானி, இமாம் குர்துபி, எத்தனை இமாம்கள் இருந்திருக்காங்க, இமாம் இப்னு கசீர், நமக்கு யார் யாரெல்லாம் மார்க்கத்தை சொன்னாங்களோ, யாருடைய உழைப்பினால் இன்றைக்கு மார்க்கத்தை நம்ம அறிஞ்சிருக்கிறோமோ அவங்க எல்லாருடைய நிலைப்பாடும் இந்த குர்ஆன் ஆயத்துகள் ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு சூனியம்னு ஒண்ணு இருக்குது, அதுல பாதிப்பு ஏற்படும், அல்லாஹ் நாடினா தான் அது ஏற்படும், சூனியக்காரனுக்கு முழு சக்தி இல்ல, அதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லி எல்லாரும் நம்பி வந்திருக்கிறோம். ஆனா இன்றைக்கு வந்து ஒரு சாரார் எல்லாவற்றையும் நாங்க அறிவுபூர்வமாக அணுகுவோம்னு சொல்லி ஆராய்ச்சி செய்கிறோம்னு போய் இந்த ஆயத்துகளுக்கெல்லாம் தப்பு தப்பான விளக்கங்களை கொடுத்து இது சூனியத்தை பத்தி பேசலனாக்கி, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்யப்பட்டதா வருது, சூனியத்துக்கு பாதிப்பு இருக்கிறதா நிறைய நபிமொழிகள் இருக்கு, அது பெரும்பாவத்துல ஒரு பாவமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நபிமொழிகளை எல்லாம் மறுத்து பெரிய ஒரு குழப்பத்தை செய்திருக்கிறார்கள். இப்ப இந்த மாதிரி ஹதீசுகளையும் குர்ஆன் வசனங்களையும் மறுக்கும் போது குர்ஆன் வசனங்களை அர்த்தத்தை மாத்தி மறுக்கிறது, ஹதீசுகளை நேரடியா மறுக்கிறது. இப்படி இவர்கள் செய்யும் போது என்ன குழப்பம் வரும்? இதை நம்பக்கூடிய நம்மை பார்த்து, இது நாள் வரை நம்பிக்கை கொண்டு வந்த இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் பார்த்து இவர்கள் எல்லாம் ஷிர்க்ல இருக்கிறாங்கன்னு நம்ம மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த சார அவங்க குஃபுர்ல இருக்கிறாங்க. என்ன குஃபுர்ல? வஹியை நிராகரிக்கக்கூடிய ஒரு வழிகேடான காரியத்தை செய்கிறார்கள். அதை செய்துவிட்டு நம் மீதும் இதுநாள் வரை நம்பி வந்த அந்த சமூகத்தின் மீதும் இவர்கள் அறிய முன்னால் உள்ள மக்கள் அறியாம ஷிர்கு வச்சாங்க. ஆனா நாம வந்து தெரிஞ்சு ஷிர்கு வைக்கிறோமா? ஏன் தெரிஞ்சு ஷிர்கு வைக்கிறோம்னா, இவங்க இல்லைன்னு சொன்னா நம்ம இல்லைன்னு சொல்லணும். அவங்க இல்லைன்னு சொல்லி நம்ம இருக்குன்னு சொன்னா நாம இணை வைக்கிறோம், இவங்க சூனியத்தை நம்புறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்ப இது ஷிர்கான்னு கேட்டா இது ஷிர்க் கிடையாது. அதாவது நம்முடைய நம்பிக்கை எல்லாமே குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில இருக்கணும். ஷைத்தானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்த கொடுக்கல இது வரைக்கும், உண்மைதானே? நமக்கெல்லாம் மௌத்து வருது, ஆனா ஷைத்தானுக்கு இப்ப வரைக்கும் மௌத்து இல்லையே. இப்ப யாராவது ஒரு ஆள் என்னங்க ஷைத்தானுக்கு இவ்வளவு நாள் மௌத்து இல்ல, இப்படிப்பட்ட ஒரு சக்தி ஷைத்தானுக்கு உண்டா, நீங்க என்னங்க ஷைத்தானை இப்படி மகத்துவப்படுத்துறீங்கன்னு சொல்லி கிளம்புனா என்ன செய்யறது? அவரு தப்பா புரிஞ்சுக்காரு, வஹிமா தப்பா விளங்குறாருன்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். இப்ப தஜ்ஜாலுடைய செய்தி நிறைய பேர் மறுக்கிறாங்க. காதியானிகள் ஒரு குரூப் இருக்காங்க, அவங்க பாருங்க தஜ்ஜாலுடைய ஹதீஸ் எல்லாம் புகாரில இருந்தாலும் சஹீஹ் முஸ்லீம்ல இருந்தாலும் மொத்தமா மறுக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஷிர்கு, அவங்க பார்வையில அது ஷிர்கு. தஜ்ஜால் எப்படி இறந்து போனவங்களை உயிர்ப்பிப்பான்? அது அல்லாஹ்வுடைய சக்தி இல்லையா? கட்டளை போட்டா எப்படி பூமி அவன் பேச்ச கேட்கும்? இது அல்லாஹ்வுடைய சக்தி இல்லையா? அல்லாஹ் சோதிக்கிறதுக்காண்டி கொடுக்குறான், எல்லாத்தையும் கொடுக்க மாட்டான். அந்த புரிதல் இல்லை. அப்ப இதை ஷிர்கு என்று சொல்லி நிராகரிக்கக்கூடியவர்கள் உண்டு. குர்ஆன்ல எவ்வளவு அற்புதங்கள் வருது, குர்ஆன்ல எவ்வளவு அற்புதங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அற்புதம் செஞ்சாங்கன்னு வருதா இல்லையா? இறந்து போனவர்களை உயிர்ப்பித்தார்கள். ஆனா எப்படி? பீதுன் இல்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லை. கண் குருடரை தொடுவார்கள், பார்வை கிடைக்கும், பீதுன் இல்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியுடன். குஷ்ட நோயாளியை தொடுவார்கள், அவருடைய நோய் சரியாகும். எல்லாமே என்னது? பீதுன் இல்லா, அல்லாஹ்வுடைய பெர்மிஷன், அனுமதியுடன் செய்யறவன் அல்லாஹ். இவங்களை அல்லாஹ் ஒரு காரணமாக்கிட்டான், அவ்வளவுதான். இது ஷிர்கா? இது ஷிர்கு கிடையாது. ஏன்னா இந்த சக்தி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கிடையாது, அல்லாஹ்வுக்கு தான் உண்டு. இவங்க மூலம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செய்தான், அவ்வளவுதான். அப்ப இதை நம்ம நம்புறது தானே ஈமான். ஆனா நீங்க காதியானிகள் இன்னும் பல குரூப்புகள் இருக்குது, அவங்க குர்ஆன்ல வரக்கூடிய இந்த அற்புதங்களை எல்லாம் மறுக்கிறாங்க. அது எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் கைத்தறியை அடிச்சு கடல் பறந்திருக்கும்? இந்த சக்தி மூசாவுக்கு இருக்கிறதா? அப்ப இது மூசா செய்யல, இப்ப குர்ஆன்ல இருக்குப்பா, அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் செஞ்சதா இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம். இப்படி அற்புதங்களை எல்லாம் நிராகரிக்கிறாங்க. காரணம் இந்த நோய் தான். என்ன நோய்? ஷிர்க். ஷிர்க்குனா அல்லாஹ் ஏதோ ஷிர்க்குன்னு சொன்னா அதான் ஷிர்க்குன்னு சொன்னா. அல்லாஹ் நம்ம சொன்ன விஷயத்தை போய் ஷிர்க்குன்னு சொல்றதா? அல்லாஹ் நம்ம சொன்ன விஷயத்தை போய் ஷிர்க்குன்னு சொன்னா அப்ப நம்புற மூமின்கள்லாம் ஷிர்கா முஷ்ரிக்கா போயிருவாங்க. இப்ப இதே பிரச்சனை தான் இந்த சிஹர்லையும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நம்ப சொன்ன விஷயத்தை இவர்கள் ஷிர்க்குங்கிற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. சூனியக்காரர்களுக்கு அல்லாஹ்வுடைய சக்தி இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நாம எங்க அப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்கோமா? சூனியக்காரன் விரும்பியதை செய்வான், அல்லாஹ்வுடைய சக்தினா என்ன? குன் ஃபயகுன், ஆகு என்று சொல்வான், அல்லாஹ் ஆகிவிடும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை படைக்க நாடினால் ஆகு என்று சொல்வான், ஆகிவிடும். இந்த மாதிரி ஒரு சக்தி சூனியக்காரனுக்கு இருக்கு நம்ம எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா? இந்த சிகிர் விஷயத்திலேயே அல்லாஹ் தெளிவா சொல்கிறான், அப்படித்தான் நம்மளும் சொல்றோம். என்ன? வமாஹும் பிதாரீன பிஹி மின் அஹதின், இந்த சூனியத்தின் மூலம் அவர்கள் யாருக்கும் எதையும் செய்ய முடியாது.
முதல் அடிப்படை என்ன? சூனியக்காரனால் சூனியத்தின் மூலம் எதையும் செய்ய முடியாது. சூனியக்காரனுக்கு சக்தி இல்லைங்கிறான்ல. ஆனால் நீ எதுன்னு இல்ல, அந்த சூனியத்தின் மூலம் பாதிப்பு ஏற்படும், அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தினாலும் அவனுடைய ஏற்பாட்டினாலும் வரும். ஆனா சூனியத்துல பாதிப்பு இருக்கு. அந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அதிகாரம் அவன் கையில இருக்கு, அல்லாஹ் கையில இருக்கு, இவன் கையில இல்ல, சூனியக்காரன் கையில இல்ல. இவ்வளவு தெளிவாக அல்லாஹ் சொல்கின்றான். அதனாலதான் முஸ்லிம்கள் உம்மத்தும் சொல்கின்றது, சூனியக்காரன் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது, தீமையை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் அவன் கையில இல்ல, அவன் சூனியத்தை தான் செய்வான். அந்த சூனியத்துல பாதிப்பு வரணுமா வரக்கூடாதா என்பதை ரப்புல் ஆலமீன் தான் முடிவு பண்ணுவான். அதிகாரம் எல்லாம் அவன் கையில இருக்கும்போது இவன் விரும்பியதை செய்வான் என்று நாம சொல்லவே இல்லையே. நாம் சொல்லாத ஒன்றை சொல்வதாக சொல்லி அதை ஷிர்க் என்று இன்றைக்கு அறியாத மக்கள் ஒரு சாரார் சமூகத்திலே கிளப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இது மாதிரி அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆனும் ஹதீஸும் எதை ஷிர்க்குன்னு சொல்லுதோ அதை தான் நம்ம ஷிர்க்குன்னு சொல்லணும். குர்ஆனும் ஹதீஸும் நம்ம சொன்ன விஷயத்தையே ஷிர்க்கு அப்படிங்கிற அளவுக்கு புத்தி தடுமாறி எல்லை மீறி போகுமேயானால் அது ரொம்ப ஆபத்து, அது டேஞ்சர், அது வழிகேடு. இதனால என்ன வரும்னா அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு மத்தியில பிளவுகள் வரும். அவங்க நம்மளை முஷ்ரிக்குன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அந்த சர்ச்சை போயிருச்சு, இங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஆனா நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த நம்பிக்கையில இருக்கிறாங்களோ அவங்களை பின்பற்றி தொழுவக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுக்குறாங்க. அந்த சாரார் அவங்க பள்ளிவாசல் கூட பள்ளிவாசலே இல்லைங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கருத்து. இத்தனைக்கும் நம்ம ஷிர்கு வைக்க மாட்டோம். இறந்து போனவங்களை அழைக்கிறது, பிரார்த்திக்கிறது, இந்த ஷிர்கு நம்மகிட்ட இல்ல. மௌலுது ஓதுற ஷிர்கு இல்ல, பிதத்துகளை நம்ம செய்ய மாட்டோம். ஷிர்கு பிதத்தெல்லாம் விட்டு விலகி இருக்கிறோம், அதை கண்டிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுல அவங்களுக்கு அந்த சாராருக்கு மத்தியில நமக்கு மத்தியில ஒத்துமை இருக்குது. ஆனா இந்த சிகிர்ங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் அவங்க தடுமாறி, முதல் ஆரம்பத்துல அவங்களும் ஒழுங்கா தான் இருந்தாங்க. ரொம்ப காலம் குர்ஆன் ஹதீஸை நம்ம இப்ப புரியுற மாதிரி தான் அப்படி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னமோ ஆராய்ச்சிங்கிற பேர்ல போய் ஹதீஸ்களை மறுத்து குர்ஆனுக்கு சுய வியாக்கியானம் கொடுத்து இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு சரியான கொள்கையில் இருக்கக்கூடிய நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் முஷ்ரிக்குகள்னு சொல்றாங்க. நம்மளை பின்பற்றி அவங்க தொழுவ மாட்டாங்க. ஆனா நாம அவங்களை பின்பற்றி தொழுவோம், அவங்க நம்மளை பின்பற்றி தொழுவ மாட்டாங்க. அவங்க பள்ளிவாசலுக்கு நம்ம போவோம், ஆனா நம்ம பள்ளிவாசலுக்கு அவங்க போக கூடாதுங்கிறாங்க. நம்ம பள்ளிவாசலை பள்ளிவாசல் இல்லை என்று அறிவிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அந்த சர்ச்சை போகுது. ஹரம் ஷரீஃப்ல தொழுகலாமா அவங்க ஃபத்வா கொடுக்குறாங்க. ஏன்னா ஹரம் ஷரீஃப்ல உள்ள இங்க உள்ள இமாம்கள்லாம் படிச்சவங்க தானே, அவங்களாம் என்ன அக்கீதாவுல இருக்காங்க? சிஹிர்னு ஒண்ணு இருக்குது, அதுல அல்லாஹ் பாதிப்பு இருக்கும் நம்ம சொன்ன நிலைப்பாடுல அவங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்ககிட்ட கேள்வி கேட்கப்படுது, நம்ம உம்ராவுக்கு போறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், அங்க இந்த இமாம்கள் தானே தொலை வைக்கிறாங்க, அவங்களை பின்பற்றி எப்படி தொழுகிறது அப்படின்னு கேட்டா அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்க தெரியுமா? எதுக்கு நீங்க அவங்களை பின்பற்றி தொழுகிறீங்க, நீங்க தனியா தொழுதுக்கோங்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு பெருசாகுதுன்னு பாத்தீங்களா? ஆனா உண்மையிலே இது ஷிர்க்கு கிடையாது, இது ஈமான். இது வந்து அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை சூனியக்காரனுக்கு கொடுக்கறதெல்லாம் கிடையாது. இது அல்லாஹ்வை நம்புவது, அற்புதங்களை நம்புவது, அல்லாஹ்வை நம்புவது. நம்ம ஓதி பார்க்கிறோம், அது யதார்த்தமான விஷயத்துக்கு மாத்திரம் தானே. ஒரு மனுஷனுக்கு ஓதி பார்க்கிறோம், இஸ்லாத்துக்கு வந்தவர் இருக்காரு, அல்லது ஒரு நான் முஸ்லீம் இருக்காரு, எனக்கு முடியல, நீங்க குர்ஆனை ஓதி இருக்கிறீங்க, எனக்கு ஓதி பாருங்கிறாரு. ஹதீஸின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம்? அவருக்கு ஓதி பார்க்கலாம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி, ஃபலக் சூரா ஓதி, அன்னா சூரா ஓதி அவரை நம்ம ஊதலாம், அவர் மேல ஊதி விடலாம், அல்லது நம்ம கையில ஊதி அவருடைய முகம் கைகள் எல்லாம் என்ன செய்யலாம், தடவி விடலாம்.
நிவாரணம் கிடைக்குமா? கிடைக்கும். மார்க்கம் சொல்லுது அல்லாஹ் நான் தான் கிடைக்கும். இப்ப நம்ம இதை இந்த விஷயத்தை இவங்க சிந்திக்கிற மாதிரி சிந்திச்சா இதையும் ஷிர்க்குன்னு சொல்ல வேண்டிய நிலை வந்துடும். ஏன்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை குணப்படுத்துறதா இருந்தா மருந்து மாத்திரை இதெல்லாம் வேணும். இங்க என்னங்க மருந்தும் இல்ல மாத்திரையும் இல்ல, சும்மா இப்படி பூணு ஊதி விட்டா குணமாயிரும் நம்புறீங்க, இது அல்லாஹ்வுடைய சக்தி இல்ல அப்படின்னு கிளப்பி விட்டாங்கன்னா ஓதி பாக்குறது பூரா ஷிர்க்குன்னு ஆயிடும். அப்ப ஈமான் ஈமானாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இவங்களுடைய தவறான சிந்தனைகளினால் ஷிர்க் என்று முத்திரை குத்தப்படுகிறது. இம்மூமின்களாக இருக்கக்கூடியவர்கள் முஷ்ரிக்குகள் என்று பட்டம் சூட்டப்படுகிறார்கள். ஆனா இது ஈமான், நீங்க புரிந்ததுலதான் கோளாறு இருக்கு. குர்ஆன் ஹதீஸை நீங்க ஷிர்கன்னு தப்பா விளங்கிக்கிட்டீங்க என்று அந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும் சொல்றோம். அப்ப இந்த டாபிக் வந்து கொஞ்சம் நல்ல விரிவான டாபிக். ஆனா அது சுருக்கமான நேரத்துல இந்த நேரத்துல நம்ம சுருக்கமாக இந்த தகவல்களை நம்ம என்ன செய்யறோம், அறிந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நல்லா விளங்கிக்கோங்க. ஷைத்தானை நாம நம்புறோம்னு சொன்னா ஷைத்தானை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னதை நம்புறது, ஷைத்தானை நம்புறது, அது அல்லாஹ்வை நம்புறது. நல்லா விளங்கிக்கணும். தஜ்ஜால் சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தை நம்புறோம்னா நாம அல்லாஹ் ரசூலை தான் நம்புறோம், தஜ்ஜாலை நம்புறோம்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரிதான் சூனியம். சூனியம் குறித்து குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் நம்புகிறோம் என்றால் அல்லாஹ் சொல்வதை நம்புகின்றோம், சூனியத்தையோ சூனியக்காரனையோ நாம நம்பல. இதுதான் சின்ன வித்தியாசம் இருக்கிறது. இதை புரிந்து நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.